குட்டியா? ரெண்டு கிடா ஒரு பொட்டை, ஒரு கிடா ரெண்டு பொட்டை. சரிங்கண்ணா. அப்படின்னா நல்லா அதை உற்பத்தி பண்ணிக்கலாம். அதாவது ஆடு பல்லு பார்த்தீங்களா? பல் சேர்ந்த ஆடு தான். சரிங்கண்ணா. மூணு குட்டி நல்லா தெளிவாக வளர்த்துக்கு ஆடு. முத என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க? இருபத்தி ஏழு சொன்னாங்களா? இருபத்தி ஏழு சொன்னது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு அதுக்கு? சந்தை நிலவரம் எப்படின்னு அதுக்கு? பரவாயில்ல. எந்த ஊரில் கொண்டு போறீங்க மூணையும்? மதுரை கொண்டு போறீங்க. சரிங்க. இது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா வாங்க போறீங்களா? இந்த ஒன்று தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆ விலை
இது இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு. நல்ல இட மதிப்பு வரும் போலயே இது. நல்ல இட மதிப்பு வரும் இல்லையா? இட மதிப்பு வரும். காய் அடிச்ச கடாயா? காய் அடிச்ச கடா. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய? எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
கேட்ட விலையை
கேட்ட விலையே கொடுத்து வாங்கியாச்சு. இருபத்தெட்டு சொன்னாங்க, இருபத்தெட்டுக்கே வாங்கியாச்சு. என்ன இட மதிப்பையா வரும்? முப்பது கிலோ உறுதியாக வரும். இருபத்தெட்டாயிரம் வாங்கினா கூட முப்பது கிலோ உறுதியாக வரும். சரிங்கய்யா. ஐயா, இது மதுரைக்கு தான் இதுவும் கொண்டு போறீங்களா? இப்போ மொத்தம் எத்தனை கடை வாங்கியாச்சு?
பதினஞ்சு கிலோ மேல வாங்கியாச்சு.
சரியா, ரொம்ப நன்றி. பார்த்து வாங்கியிருக்கீங்கண்ணே.
ஆமாம் தம்பி, நஞ்சே பார்த்தா தான் தேவை நம்ம
மே நம்மகிட்ட தேவை இது ஒன்றுண்ணே. சரிங்கண்ணே. இது எப்படிண்ணே மேய்ச்சல் மேய்ச்சல் கொண்டு போவீங்களோ?
மேய்ச்சலுக்கு தான் தம்பி. ஆட்டுக்கு
ஆட்டுக்கு எத்தனை ஆட்டுக்குண்ணே ஒன்று இது?
தம்பி இது வந்து முப்பது ஆடு போடலாம்.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்று? முப்பது ஆட்டுக்கு ஒன்று போதும். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
இருபத்தோரு ரூபா சொன்னான், நாங்கள் பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரிங்க, பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இது மெலிசலாக இருக்கிறதுனால தான் இந்த ரேட்டு, அப்படி தானே?
ஆமாம் தம்பி, பல்லு நாலு
சரிங்கண்ணே. இது பல்லுண்ணே? பல்லு நாலு பல்லு தான் ஆகுது. கிடா இன்னும் நல்லா ஒசரம் வருமாண்ணே? நசம் ஒசரம் வரும். ஆனால் இதை வந்து எத்தனை ஆட்டுக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு முப்பது ஆட்டுக்கு ஒரு கடையாக வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
முப்பது ஆட்டுக்கு ஒன்று வச்சுக்கலாம். இது கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து போடுவீங்களா, இல்லை ஆட்டோட அப்படியே சேர்த்து விட்டுருவீங்களா?
போடணும் தம்பி, போட்டு தான் ஆட்டு போடு.
தடுப்பூசி போடணும், ஆட்டோட சேர்ப்பீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு வந்து விட்டா
விட்லாபுரம். ஆனால் இது எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? இன்னும் நாள் வளர்த்து கொண்டு வருவீங்க இன்னும் அடுத்து விற்பனைக்கு?
எவ்வளவு? இது இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. ஒரு வருஷம் ஆட்டோட தான் கிடக்கும். சரிண்ணே சரிண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே. ஆ பொட்டைக்குட்டி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? ரெண்டு அறநூறு சொன்னது ஆயிரத்தி இரநூறு, நீங்கள் வாங்கினது அறநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணே. எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க? இது பால் கொடுத்து வளர்க்கணுமா? எவ்வளோ நாள் பால் கொடுக்கணும்?
இது ரெண்டு மாதத்துக்கு பால் கொடுக்கணும்.
ரெண்டு மாதம் பால் கொடுக்கணும். இது என்ன கலர் குட்டின்னு?
புளியம்போர்.
புளியம்போர். இந்த மாதிரி வேறு குட்டி வளர்க்குறீங்களா?
ஆ, வளர்க்கணும்.
ஏன்னா இது எப்படின்னா பால்னா மாட்டு பால் கொடுக்கணுமா, பாக்கெட் பால் கொடுத்தா போதுமா?
மாட்டுப்பால் தான்.
மாட்டு பால் தான் கொடுக்கணும். என்ன அளவு கொடுக்கணும்? அளவு என்ன அளவு கொடுக்கணும்?
நூறு இரநூறு கொடுத்தா
ஒரு நூறு அளவு கொடுக்கணும் முத, அதுக்கப்புறம் ஒரு இரநூறு அளவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இதே எதுவும் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்கு? அந்த டிடி அந்த மாதிரி தடுப்பூசி எதுவும் டிடி போடுறேன்னா கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
ஊசி போடணும் போடணும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. பல்லு ரெண்டு சேர்த்து முப்பத்தி மூணாயிரம் ரூபா. பல்லு எப்படிண்ணே? பல்லு நாலு பல்லு தான். செனை உண்டா? ஆடு செனை தான். எத்தனை மாதம் வாங்கியிருக்கீங்க?
பதினாலாயிரம் ரூபாய்க்கு.
பதினாலாயிரம் ரூபாவா? செனை உண்டா எப்படி?
சென்னை தானே.
செனை தான். எத்தனை மாதம் செனை உண்டு?
என்ன சொன்னோம்?
நிறைய செனை உண்டு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதி பதினாறு சொன்னீங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆறு. பதினாலு.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. பல்லு பார்த்தீங்களா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
நாங்கள் என்ன ரெண்டு வந்து வளர்க்கலாம்.
ரெண்டு வருஷம் வளர்த்துக்கலாம். இதோட குட்டியா இது உள்ள கிடக்கிறது?
அது வேற ஆள் வீட்டுக்கு.
இது வேற ஆட்டுக்கு, இது உங்களுக்கா? இது நீங்கள் எந்த ஊர் கொண்டு போறீங்க?
நாங்கள் சுப்லாரம்
இது எப்படி மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். இந்த மாதிரி ஆடுகளை வளர்க்கும் போது எத்தனை ஆடு வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
அது பத்து ஆடு வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
பத்தாடு வளர்க்கணும். பத்தாடு வளர்த்தா உறுதியாக லாபம் இருக்கு. இப்போ வந்து பல்லு பார்த்துக்கிய ஆடு நல்லா தெளிவாக இருக்கு. சந்தையில வந்து இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
இது சுமாரா
சுமாராக தான் இருக்கு. சந்தை நிலவரம் சுமாராக தான் இருக்கு. அதனால வந்து வாங்கியாச்சு. சரிங்க. வேற எதுவும் ஆடு வாங்கியிருக்கீங்களா? உள்ள உங்க ஆடு எதுவும் இருக்கா?
எங்கள் கடையில் இது ஒன்று தான்.
இது ஒன்று தான். மற்ற எல்லாம் ஏற்றிட்டு போகிற வண்டினே.
வேறு வேறு ஏற்றிட்டு போகிறோம்.
சரிங்க ஐயா. சரி, ரொம்ப நன்றி. கிட்ட வாங்கியிருக்கிறீங்களா?
இல்லை, நாலு கடை வாங்கியிருக்கோம்.
நாலு கிட்ட வாங்கியிருக்கீங்க. இது எங்க மதுரை பாண்டி கோயிலுக்கா?
மதுரை எங்க கோயிலுக்கு குலசாமிக்கு,
உங்க குலசாமின்னா எங்கண்ணே? எங்க எந்த ஊர்?
குலசாமி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நாங்கள் வந்து வெள்ளியில் வச்சிருக்கோம்.
மதுரை கல்லுமே சக்கிமங்கலம், மதுரை கல் சக்கிமங்கலம்.
சரிங்கண்ணே. ஆ சரிங்க.
இப்போ அங்கே ஒரு இருபது கடை போயிட்டே இருக்குது. இருபது கடை போயிட்டே இருக்கு. வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றோம் நாங்கள்.
வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றீங்க. மொத்தம் எத்தனை கிடா வந்து பிடிக்கணும்னு வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க இப்போ?
நாலு கடை தான். நாலு கடை. பங்காளி மாருங்க அவங்க விருப்பப்பட்டு வந்து நாலு அஞ்சு பிடிப்பாங்க, நாலு அஞ்சு பிடிப்பாங்க.
ஆ சரிங்க.
சில பேர் ரெண்டு பிடிப்பாங்க.
ஆ முறைப்படி
அவங்க முறைப்படி பிடிப்பாங்க. அவங்க
ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு.
பிடிக்கிறது. ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு
ஆமா, ஒரு வீட்டுக்கு எப்படி இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபா வேணும். ரெண்டு லட்ச ரூபா இருந்தா சாமி ஆட முடியும்.
குறைஞ்சது. என்ன
ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா இருந்தா சாமி ஆட முடியும். நாங்க சாமி ஆட முடியும், இல்லைன்னா ஆட முடியாது.
சாமி ஆட முடியும்? நீங்க ஆட முடியாது, அவ்வளோ செலவு ஆகும்.
ஆட முடியாது. அவ்வளவு செலவு ஆகும் நம்மளுக்கு.
அதானே. அண்ணா இது பல்லு பின்ன?
பல்லு இதுக்கு வந்து ரெண்டு பல்லு தானே.
இது ரெண்டு பல்லு. இதுண்ணே ரெண்டு பல்லு.
அதுக்கு ரெண்டு பல்லு. அதுக்கு ரெண்டு பல்லு தான்.
இது என்ன விலை ஃபர்ஸ்ட் கேட்டீங்க? எவ்வளோ குறைச்சி கொடுத்துருக்குறாங்க?
முதல் என்ன ரேட்டு கேட்டாங்கன்னா நாற்பதாயிரம் கேட்டாங்க.
சரிங்க.
நாற்பதாயிரம் கேட்டாங்க.
ஆ
நாற்பதுல நம்ம இருபத்தஞ்சு ரூபா முடிச்சிருக்கோம்.
இது ரெண்டையும் சேர்த்தா இருபத்தையாயிரம் முடிச்சிருக்கீங்க.
இல்ல, ரெண்டு சேர்த்து ஐம்பதாயிரம் முடிச்சிருக்கோம்.
ஐம்பதாயிரம் ரூபா முடிச்சிருக்கிறீங்க. ஒன்று நாற்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆமா, ஒண்ணு நாற்பதாயிரம் சொன்னாங்க.
ஆ சரிங்க.
எண்பதாயிரம் கேட்டாங்க, நம்ம ஐம்பது ரூபாய் முடிச்சிருக்கோம்.
எண்பதாயிரம் ரூபா கேட்டது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறீங்க.
ஐம்பதாயிரம் முடிச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க, சூப்பர்.
சாமி உள்ள அருள் இருக்கு.
ஐம்பத்தி நாலு. ஏ பல்லு போட்டா? பல் போடல. பல் போடாத குட்டி தான். எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க? அருப்புக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. நல்ல தெளிவாக இருக்கு. அதாவது என்ன இட மதிப்பே விழும் ஒவ்வொன்றும்?
மதிப்பு வந்து முப்பத்தஞ்சு கிலோ.
முப்பத்தஞ்சு கிலோ உறுதியாக விழும். என்ன விலைக்கு கேட்காங்க ஐயா?
கேட்குறது வந்து ஒரு நாற்பத்தி ஆறு கேட்குறேன்.
நாற்பத்தி ஆறு கேட்காங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் நீங்கள் கடைசியாக ஃபைனலா?
பயணி மேலன்னா எட்டுனா கொடுக்கலாம்.
நாற்பத்தி எட்டுனா கொடுத்தலாம். ரெண்டு ரூபா கூட வரணும். ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கூட வந்தால் கொடுத்தலாம். இங்கே இது எப்படி கை வளர்ப்பு வளர்த்ததா மேய்ச்சல்ல வளர்த்ததா? கை வளர்ப்பு தான். என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு ஐயா? ஆ வேற
வேற இந்த தவிர தண்ணி
தவிட்டு தண்ணி. நல்ல மினு மினுன்னு இருக்கு, நல்ல ஷைனிங்காக இருக்கு குட்டி பார்க்க. இது என்ன ரகம்? ஆ என்ன ரகம்? என்ன ரக குட்டி? நாட்டுக்கடா தான். சரிங்க ஐயா. சின்ன குட்டியை வாங்கிட்டு போய் வளர்த்தீங்களா? பொடி குட்டியாக வளர்த்தது இவ்வளோ பெருசாக ஆயிட்டு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. சூப்பர். பல்லே போடலை, பல் போடாத குட்டி தான், நல்லா வளர்த்துக்காப்புல. ரெண்டு குட்டியோட இருக்கு. ஆடு கொஞ்சம் கலர் மட்டும் கம்மி. என்ன விலைன்னு சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்கண்ணே? என்னண்ணே அண்ணா என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சு சொன்னாங்க. எவ்வளோக்குன்னு வாங்கியிருக்கு?
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி.
இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கு. அதாவது கொஞ்சம் நிறம் மட்டும் கம்மி என்னண்ணே, மற்றபடி ஆடு சூப்பராக இருக்குது.
ஆ
பல்லு எப்படிண்ணே? பல்லு பல் சேர்ந்த ஆடு தான்.
பல்லு சந்தை
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
இந்த கடை.
ரெண்டுமே கிடா குட்டி. நல்லா டக்குன்னு வளர்த்துவோம் நானே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
இது மேய்ச்சலுக்கு தான்.
மேய்ச்சல் தான். மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறது உண்டு.
ஆட்டோட சேர்த்து மேய்ச்சலுக்கு, ஆட்டோட சேர்த்து மேய்ச்சலுக்கு போகிறோம்.
எங்கண்ணே? ஆட்டோட சேர்த்து தான் மேய்ச்சல். அதாவது குட்டி ரெண்டு நல்லா தெளிவாக இருக்குது, ஆடும் நல்லா சூப்பராக இருக்குது. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
சந்தை நிலவரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
அதிகமாக தான் இருக்குது. இது எப்படின்னா நம்ம வந்து தடுப்பூசி எதுவும் உண்டா அந்த ஆட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போய்?
இது கவர்மெண்ட்லேருந்து வர்றாங்கல்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுறாங்க.
சரிங்கண்ணே. ஆ கவர்மெண்ட்லேருந்து வந்து தடுப்பூசி போடுறாங்க ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும்.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போட்டு தான் உள்ள கிளைமேட்டுக்கு வந்து போட்டு தான்
அவங்களே வந்து போட்டுருந்தாங்க அண்ணே.
அவங்களே கவர்மெண்ட்லேருந்து வர்றாங்க.
சரிங்கண்ணா, அதுவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரிங்கண்ணா, ரெண்டு கிடா குட்டிங்கிறதுனால நம்மளுக்கு லாபம் தானே. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ என்ன சொல்கிறீங்க? பதினாறு. என்ன விலை வர கேட்டுட்டு இருக்காங்க? ஆடு நிற சினையாடு. என்ன விலை கேட்குறாங்க? பதிமூணு கேட்காங்க. என்ன விலை நீங்கள் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? பதி பதினாலுனா கொடுப்பீங்க. பல்லுன்னு? பல்லு அரைப்பல்லு தான் அதுக்கு. கொஞ்சம் வயசாகிட்டு என்னன்னா ஆடுக்கு அப்படின்னா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? ரெண்டு வருஷம் வளர்த்துக்கலாமா? சரிங்கண்ணே. நீங்கள் இப்போ எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
அருப்புக்கோட்டை பக்கத்தில் ராமநாதன்.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த இந்த மாதிரி ஆடு எத்தனை ஆடு இருக்குது உங்ககிட்ட? இந்த ஒரு ஆடு தான் அதுக்கு விற்பனை பண்ண வந்தாச்சு. இந்த ஒரு ஆடு தான் விற்பனை பண்ண வந்திருக்கீங்களா? சரிங்கண்ணே. கிடாய்கள் இருக்கு. இது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? கேள்வி நிறையா இருக்கா கம்மியாக தான் இருக்கா? பரவாயில்லாம தான் இருக்கு. ரொம்ப விறுவிறுப்பு இல்லை என்னண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே. ஆ என்ன இந்த ஆடை பதினஞ்சு சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்க? பதிமூணு ரூபா வரைக்கும் கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க? ஏன்னு பதினாலுன்னா தான் கொடுப்பீங்க. இது பல்லு பின்ன? பல்லு பல்லு ஆனால் பல்லு ஆறு பல்லாண்ணே? ஆறு பல்லாடு. ஆடு செனை உண்டா? செனை கிடையாது. உண்மையை சொல்லிட்டீங்க. சரி, ரொம்ப நன்றிண்ணே. ரெண்டு கடை வாங்கியிருக்கீங்க. இது என்ன விலை, அது என்ன விலைண்ணே? இது பதினாறு, அது பதினேழு. ஆனால் ரெண்டும் என்ன மதிப்பு கணக்கு பண்ணி வாங்குனீங்க? இட மதிப்பு கணக்கு பண்ணீங்களா?
இப்போ ரெண்டு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கணும்.
நாற்பத்தஞ்சு கிலோ எதிர்பார்க்குறீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு ஐயா வைப்பறியா
வைப்பாறு. இது எப்படின்னா கோயில் ஃபங்க்ஷனுக்கா வளர்ப்புக்கா எப்படி ஆட்டுக்கா கோயிலுக்கா?
ரெட்டுக்கு தான் கோயிலுக்கு கல்யாணம் வீட்டுக்கு.
கல்யாண வீட்டுக்கு. சரிங்கண்ணே. அதாவது எதிர்பார்த்த இட மதிப்பு அப்படின்னா வரும் என்னண்ணே?
ஆமாம், ரெண்டு வரைக்கும் கூட குறைய இருக்கும்.
ரெண்டுமே கூட குறையா இருக்கும். இது கூடுச்சுன்னா அது குறையும், அது குறைஞ்சிச்சா இது கூடிடும். சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? கூடவா குறைவா?
நிலவரம் கொஞ்சம் லாய்க்காக தான் போகுது. ரொம்ப சூடுன்னு சொல்ல முடியாது, குறைன்னு சொல்ல முடியாது.
குறைவுன்னு சொல்ல முடியாது, நிதானமாக போயிட்டு இருக்கு. சரிங்க. ரொம்ப விறுவிறுப்பு இல்லாமல் இருக்கு. வரத்து கம்மியாக இருக்கா?
ஆமாம், ஓரளவு பரலாம் போய்கிட்டு இருக்கு.
பரவாயில்லாம தான் போயிட்டு இருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. நல்ல கிடாயா பார்த்து எடுத்துக்கிய. கலர் குட்டிகளை தெளிவாக இருக்குது. என்னென்ன விலைண்ணே ஒவ்வொரு குட்டிகளும்?
தம்பி எல்லாமே பண்ணை வளர்ப்பு போது குட்டியில் வந்து ஒரு அஞ்சு எழுநூறுலேருந்து ஆறு இரநூறு வரையும் வாங்கியிருக்கு.
ஆறு இரநூறு வரைக்கும் வாங்கியிருக்கு.
அவங்க எல்லாமே ஒரு அஞ்சு
ஆனால் எல்லாம் எத்தனை மாதம் குட்டிகள்ண்ணே?
எல்லாமே ஆறு மாதம் குட்டி இல்லை, அஞ்சு மாதம் குட்டியும் கிடக்கு, ஆறு மாதம் குட்டியும் கிடக்கு.
ஆறு மாதம் குட்டி. ஆ, பத்து நாள் முன்ன பின்ன உள்ள குட்டிகள் இருக்குது.
கொஞ்சம் பத்து நாள் முன்ன பின்ன இருக்கும்.
அதாவது குட்டிகள் நல்லா தெளிவாக இருக்குது. ஒரே நல்ல ஒரு கடையில் உள்ள குட்டிகள் மாதிரி இருக்குது.
ஆ எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கிருக்கு.
பார்த்தாலே பார்த்து பார்த்து வாங்கியிருக்கீங்க.
பண்ணை வளர்ப்புக்கு போகுது.
பண்ணை வளர்ப்புக்கு மொத்தமாக வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி.
அதாவது இதெல்லாம் வந்து எத்தனை மாதத்துல பருவத்துக்கு வரும்ண்ணே?
அதாவது தம்பி ஒரு எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் நினைக்க வந்துடும். இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துல கிடா விரட்டிடும்.
கிடா விரட்டிடும். ப பத் ஆ
இந்த இதெல்லாம் கொம்பு இல்லாத ஆடு, கொடியாட்டிலே இந்த ஆடுலாம் கொம்பு இல்லாத ஆடு.
கொம்பு இல்லாத ஆடு. ஆ சரிங்க.
மோளை ஆடு ஒருத்தன் கேட்டாங்க, கொம்பு இல்லாமல் என்னன்னு வாங்கியிருக்கு.
அதாவது இது வேணும்னு கேட்டிருக்காங்க,
கேட்டிருக்காங்க, நம்ம கொம்பு இல்லாமல் இருக்கும் நல்லா இருக்குன்னு ஒரு ஆசைப்பட்டு கேட்டாங்க, அதனால அதையும் வாங்கியிருக்கு.
இதையும் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் தம்பி.
சரிங்கண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கும் போது எத்தனை மாதம் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
இது வந்து ஆடாக்கிக்கலாம். வெளியூர்காரங்க அவர்கள் வந்து கொடியாடு வளர்க்கணும் ஆசைப்பட்டு அப்படி குட்டியெல்லாம் வாங்கி ஆடாக்கிக்கலாம்.
இப்படி குட்டிகளை வாங்கி ஆடாக்கிக்கணும்.
பெரிய ஆடு வாங்கி ஒரு நல்ல ஆடு கிடைக்கும், சிலர் விலை முன்ன பின்ன வரும்.
ஆ
அதனால் குட்டியில் வாங்கினா நமக்கு விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி நம்ம நினச்ச கடையில் வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணே. அதாவது இந்த மாதிரி இதை வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் அனுப்பிட்டு இருக்கோமோ?
ஆமாம் தம்பி, தமிழ்நாடு அனுப்பிட்டுருக்கோம்.
அனுப்பிட்டு இருக்கோம். அந்த நம்பர் சொல்கிறீங்களாண்ணே?
சொல்லிருந்தது முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு சைபர் அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ
நல்ல குட்டியில் அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணி விட்டுலாம். அவங்க கை அவங்க கைக்கு போகிற வரைக்கும் நம்ம பொறுப்பில் கேரண்டியாக கொண்டு போய் இறக்கி விட்டுலாம்.
தமிழ்நாடு முழுவதும் அனுப்பி விட்டுறலாம்.
நல்ல குட்டியில் இன்ஜெக்ஷன் போட்டு ஏற்றி விட்டுலாம்.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது தடுப்பூசியாண்ணே?
சளி பிடிக்காத காய்ச்சறாது நம்ம போடுற இன்ஜெக்ஷனில்.
சரிங்க சரிங்கண்ணே. தடுப்பூசி போட்டே அனுப்பி விட்டுறலாம்.
ஆமாம், ஏற்றி விட்டுலாம். நல்ல குட்டியில் கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க. ரொ ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆ மூணும் சேர்த்து என்ன விலை சொல்கிறீங்க? மூணையும் சேர்த்து என்ன விலை சொல்கிறீங்க? ஒன்று பதினஞ்சா? அதாவது ஒரு இது பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பல்லு போட்டால் பல்லு போடலையா தம்பி? எதுவுமே பல்லு போடலையா? சரியா, சூப்பர். அது செனை உண்டா அந்த குறாலு? செனை உண்டா அந்த குறாலு? செனை கிடையாது. சரி சொல்கிறீங்க. இந்த கடை என்ன விலை சொல்கிறீங்க? முப்பத்தி அஞ்சு. என்ன விலைன்னு கேட்டுட்டு இருக்காங்க. முப்பதுனா கொடுக்கலாம். என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணே? இன்னும் யாரும் சரியாக விலை வைக்கல. இருபத்தி மூணா? இருபத்தி ஒம்பது வரைக்கும் வச்சுட்டாங்க. இது ஆட்டுக்கு உதவுமாண்ணே? ஆட்டுக்குள்ள கடா. பல்லு பல்லு ஆறு பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் ஆறு பல்லு கடாய? என்னண்ணே இன்னும் அஞ்சு வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். சரிங்கண்ணே. நல்ல தெளிவான கடாயா இருக்குது.